வணக்கம். சிறுநீரகங்களை வலிமையாக்கும் உணவுகள். காலிஃபிளவர். காலிஃபிளவரில் பொட்டாசியம் குறைவாகவும் வைட்டமின் சி, கே, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைவாக உள்ளன. அத்துடன் போலேட், நார்ச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. கல்லீரலில் உள்ள நச்சுக்களை நடுநிலையாக்க உதவும் சேர்மங்களும் காலிஃபிளவரில் நிறைந்துள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுவதோடு சிறுநீரகங்களுக்கு நன்மை பயக்கின்றன. ப்ளூபெர்ரி. ப்ளூபெர்ரி பழங்கள் அளவில் சிறியவை, ஆனால் சிறுநீரகங்களுக்கு ஆரோக்கியமானது. அவற்றில் சோடியம், பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் குறைவாக உள்ளது. இவை சிறுநீரகங்களை பாதுகாக்க ஏற்றது. அத்துடன் ப்ளூபெர்ரியில் ஆந்தோசைனின்கள் எனப்படும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. அவை வீக்கத்தை குறைக்கவும் செல்களை சேதத்திலிருந்து பாதுகாக்கவும் உதவுகின்றது. சிவப்பு குடமிளகாய். சிவப்பு குடைமிளகாய் சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு பலம் சேர்க்கும். அதில் பொட்டாசியம் குறைவாக இருப்பதோடு வைட்டமின்கள் A, C, B6, folic acid மற்றும் நார்ச்சத்துக்கள் போன்ற முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இந்த வைட்டமின்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், சிறுநீரகத்தை பாதுகாக்கும். வெள்ளை பூண்டு. பூண்டு உணவுக்கு சுவையை அதிகரிக்க செய்யும் என்பதை விட சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. இதில் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தால் ஏற்படும் சிறுநீரக சேதத்தை குறைக்க உதவும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு சேர்மங்கள் நிறைந்துள்ளது. முட்டையின் வெள்ளை கரு. உடலுக்கு புரதம், பாஸ்பரஸ் அவசியமானது. அதே வேளையில் அதிகப்படியான பாஸ்பரஸ் சிறுநீரகங்களுக்கு சிரமத்தை உண்டாக்கும். முட்டையின் வெள்ளை கருவில் பாஸ்பரஸ் குறைவாகவும் புரதம் போதுமானதாக உள்ளது. முட்டையின் வெள்ளை கருவை தொடர்ந்து சாப்பிடுவதால் சிறுநீரகங்களுக்கு அதிக சுமை கொடுக்காமல் செயல்பட வழிவகை செய்யும். உணவில் முட்டையின் வெள்ளை கருவை சேர்ப்பது சிறுநீரக அழுத்தத்தை குறைக்கும். நன்றி.